அனைவருக்கும் வணக்கம். எளியன் எண்ணத்தில் மலர்ந்த சிவன் பாடல். பாடலை கேட்டு ஆனந்தமடைவோம், அமைதியடைவோம், சிவனருள் பெறுவோம். நன்றி, வணக்கம். திருநீறை பூசத்தரும் ஈசா, திரவியத்தை குவிய வைக்கும் நேசா. திருநீறை பூசத்தரும் ஈசா, திரவியத்தை குவிய வைக்கும் நேசா. இருப்போம் பிரதோஷ விரதம், நீ இனிமையாய் ஆடுவை பரதம். இருப்போம் பிரதோஷ விரதம், நீ இனிமையாய் ஆடுவை பரதம். நீ இனிமையாய் ஆடுவை பரதம். திருநீறை பூசத்தரும் ஈசா, திரவியத்தை குவிய வைக்கும் நேசா. குருவாய் மகனையாக்கி பயின்றாய் மறையை, குஞ்சரியின் நாயகா நீ அகழ்வாய் குறையை. குருவாய் மகனையாக்கி பயின்றாய் மறையை, குஞ்சரியின் நாயகா நீ அகழ்வாய் குறையை. தரும நன்னெறி வளர்த்து தகர்ப்பாய் கரையை, தரும நன்னெறி வளர்த்து தகர்ப்பாய் கரையை. தலையில் அழகாக சூட்டியுள்ளாய் பிறையை, நீ தலையில் அழகாக சூட்டியுள்ளாய் பிறையை. நீ தலையில் அழகாக சூட்டியுள்ளாய் பிறையை. திருநீறை பூச தரும் ஈசா, திரவியத்தை குவிய வைக்கும் நேசா. விருப்பத்தை நிறைவேற்றி விளக்குவாய் சாபம், விந்தை பல புரியும் நீ சுந்தர சொரூபம். விருப்பத்தை நிறைவேற்றி விளக்குவாய் சாபம், விந்தை பல புரியும் நீ சுந்தர சொரூபம். திருவண்ணாமலையில் நீ மிளிர்கின்ற தீபம், திருவண்ணாமலையில் நீ மிளிர்கின்ற தீபம். திலகம் தீட்டி தொழிலில் கூட்டிடுவாய் லாபம். எமக்கு திலகம் தீட்டி எம் தொழிலில் கூட்டிடுவாய் லாபம். திருநீசை பூச தரும் ஈசா, திரவியத்தை குவிய வைக்கும் நேசா. இருப்போம் பிரதோஷ விரதம், நீ இனிமையாய் ஆடுவை பரதம். திருநீரை பூசத்தரும் ஈசா, திரவியத்தை குவிய வைக்கும் நேசா. நன்றி, வணக்கம்.